மாலை வணக்கம். இன்று ஒரு சிறப்பான நாளில் அதிமுக அனைத்திந்திய திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுக்குழுவை கூட்டுகிறது. புரட்சித் தமிழர் எடப்பாடியார் தலைமையில் சீரும் சிறப்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக வர வாய்ப்புள்ளது. இன்று சென்னை வானகரத்தில் உள்ள ஸ்ரீவாரி கல்யாண மண்டபத்தில் செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றுள்ளன. ஒன்றை நான் சொல்ல வேண்டும், அவர்தான் வருங்கால முதலமைச்சர். அது மட்டும் இல்லை, எத்தனையோ சகுனிகள் துரோகிகள் அதிமுகவில் இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது. அவர்தான் வருங்கால முதலமைச்சர். ஒன்றை நான் இன்று சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறார், ரெண்டு வருஷம் ஆகுது. தா வேகா என்ற ஒரு கட்சி. அவர் எட்டு டு பத்து பர்சன்டேஜ் ஓட்டு தான் வாங்குவார். ஆனால் ஒரு பிம்பத்தை உற்பத்தி ஆகிட்டு இருக்கிறாங்க. செங்கோட்டையன் என்ற சகுனி அங்கே போய் ஜாயின் பண்ணியிருக்கிறாரு. அவங்க கட்சியெல்லாம் மினிஸ்டர்லாம் போடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா தனித்து நின்னாங்க. விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி ஆரம்பித்தார். அவருடைய விஜயகாந்த் கட்சி மட்டுமே டூ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் ரெண்டாயிரத்தி பதினாறில். மொத்தமாக மக்கள் நல கூட்டணி பத்து பர்சன்டேஜ் தான். டிஎம்கே முப்பத்தி ஒரு பர்சன்டேஜ், கொஞ்சம் எம்எல்ஏ எதிர்கட்சி தலைவர் மு க ஸ்டாலின். ஜெயலலிதா அம்மா நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ், ரன்னிங் சிஎம்மு. இப்படி ஒரு சூழ்நிலை. இதெல்லாம் கணக்கெல்லாம் போட்டிங்கன்னா இன்றைக்கி இளைஞர்கள் விஜய் பக்கன்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுறாங்க. இருபது பர்சன்டேஜ் ஓட்டு சுட்டு போட்டாலும் இருபது பர்சன்டேஜ் ஓட்டு வராது. எட்டு டு பத்து பர்சன்டேஜ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் கொண்டு எடுத்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு பிரகாரம். அந்த நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா eight to ten percentage city area, மீதி ஃபுல்லாக கிராமப்புற ஏரியா. கிராமப்புறத்தில் விஜயால் ஒரு நாளும் தலை தூக்க முடியாது. முனிசிபாலிட்டிலாம் மாநகராட்சி மட்டும்தான், மா சென்னையில் மட்டும் சம் சில மாநகராட்சியில் நகரத்தில் சம் பர்சன்டேஜ் ஓட்டு. அது எல்லா கட்சிகளுக்கும் உண்டு. நான் தமிழருக்கு உண்டு, விடுதலை சிறுத்தைகள் உண்டு, ஏடிஎம்கே உண்டு, டிஎம்கே உண்டு. இவர் மட்டும் எப்படி பண்ணிடுவார்? இன்னும் ரெண்டு மூணு கட்சி கூட்டணி சேர்ந்தாலும் மக்கள் நல கூட்டம் பண்ணிடுவேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் தலைமை நடந்தாலும் எந்த வழிக்கும் ஆட்சி அமைக்கிறதுக்கோ ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. இந்த அந்த சூழ்நிலையில் திரு எடப்பாடியார் தலைமையில் நடக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டம் சிறப்பாக நடந்து, பொதுக்குழு சே செயற்குழு கூட்டம் சிறப்பாக நடந்து அந் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியில் அமர வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இது பிடிச்சிருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு தருங்க. நன்றி, வணக்கம்.